வணக்கம் மக்கள் சட்டம் நியூஸ் டாக்டர் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தைந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு புரட்சி பாரதம் கட்சி நிறுவனர் டாக்டர் புவை மூர்த்தியாரின் ஆசியுடனும் தலைவர் டாக்டர் ஜெகன் மூர்த்தியார் ஆணைக்கிணங்க சேலம் மேற்கு மாவட்டம் சார்பில் சேலம் தொங்கும்பூங்கா அருகில் உள்ள டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு சேலம் மாவட்ட இணை ஒருங்கிணைப்பாளர் எஸ் மாரியப்பன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார்கள் இந்நிகழ்வில் மேற்கு மாவட்ட துணை செயலாளர் சேவி மாவட்ட செய்தி தொடர்பாளர் கோவிந்தன் சேலம் மாநகர மேற்கு மாவட்ட இணை செயலாளர் அருணகிரி மற்றும் மேட்டூர் மோகன்ராஜ் சாந்தி தமிழ்செல்வி ராணி நந்தகுமார் ஜெயசீலன் ரஞ்சித் மற்றும் புரட்சி பாரதம் கட்சி மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு மரியாதை செய்து அம்பேத்கரின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர் कुछ बार चल मिले, कुछ बार चल मिले, ये गांव मुखिया चल मिले, ये गांव मुखिया चल मिले, उपाय मुखिया चलती हो, उपाय मुखिया चलती हो, ये सब गांव मुखिया लो, ये सब गांव मुखिया लो, उपाय मुखिया चलती हो, उपाय मुखिया चलती हो, मुबई मुखिया लो